மணிவிழா நிகழ்ச்சின்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு அன்பருக்கு மணிவிழா நிகழ்ச்சி நடந்தது. அப்போ தான் நான் போயிருந்தேன். அந்த மணிவிழாவுக்காக அவங்க என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அந்த கோயில் பதாகை குடமுழுக்கு தமிழில் தான் நடைபெற்றது, பவானி நடத்தி வைத்தார்கள். அதுக்கப்புறம் அங்கே விழா வந்தபோது கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே தான் இந்த தம்பியை பற்றி அவங்க அப்பா அம்மா கொண்டு வந்து காட்டி அறிமுகப்படுத்தி இந்த பையன் பேசுவான்னு சொல்லி ஏதோ சொல்ல சொன்னாங்க. அங்கே ஏதோ சொன்னான், திருமந்திரத்தை பற்றி ஏதோ சொல்லிட்டு இருந்தான். அதனால சரி சொல்லி அதுக்கப்புறம் அங்கங்கே பார்க்கும்போதெல்லாம் பார்ப்பேன், நல்லா பேசுறதுனால அது நாம் சொல்கிறத விட வளர ஒரு குழந்தை சொல்வது நல்லதுன்னு கருதி தான் சொல்ல வைத்தோம். அதே போல் நம்முடைய சிவ சைவத்திரு திவ்யா என்கிற சைவத்திரு திருக்கழுக்குன்றத்தில் இருக்கிற அந்த குழந்தையும் நான் போன முறை சொன்னதை நினைவாக வைத்துக்கொண்டு சங்கரலிங்கருடைய பெரு உதவியுடனும் அவங்க பெற்றோருடைய உதவியுடனும் அந்த நின்ற சீர்பெருமானுடைய வரலாற்றை அந்த குழந்தைக்கு அவ்வளோதான் சொல்ல முடியாது, நிறைய சொல்ல முடியாது. அதுதான் தொடக்கம். அது பின்னாலே பெரிய வளர வேண்டும் என்று அந்த குழந்தையை வாழ்த்தி நம்முடைய சிவஞான செல்வத்தை வாழ்த்தி தெரிவித்துக் கொண்டு இந்த வழிபாட்டில் கலந்து கொண்ட அத்துணை அன்பர்களுக்கும் மீண்டும் ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பயணத்தில் நான் சும்மா இந்த நாளைக்கு போகலாம், இந்த இடங்கள் போகலான்னு சொல்லுவேன். ஆனால் இதை மற்ற ஏற்பாடெல்லாம் முழுமையாக பார்ப்பது நம்முடைய பவானி சிவஞானத்தை சார்ந்த ஸ்ரீதர் அவர்கள் தான். அவர் பேர் பெரியசாமி, ஸ்ரீதர் எல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு அதுவே பேராயிடுச்சு. அவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் தான் இங்கே தங்குற இடம், உணவு ஏற்பாடெல்லாம் பண்ணுகிறார். அதனால் அவருக்கு தனிப்பட்ட முறையில் என்னுடைய சார்பிலும் இந்த தெய்வீக திருக்கழகம் சார்பிலும் உங்கள் அனைவர் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியை நிறைவான முறையில் தெரிவித்துக் கொள்கிறேன். இனி வரும் காலங்களில் இன்னும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. சென்னையில் இருக்கிற தலங்கள் பார்க்கணும், காஞ்சிபுரத்தில் தலங்கள் பார்க்கணும், அதுக்கப்புறம் திருவஞ்சை களத்தில் தலம் பார்க்கணும், காம்பியலி போகணும், இதெல்லாம் இருக்குது. அதனால் இந்த முறை நாம் இந்த இளையான்குடி விட்டுட்டோம்னா திருப்பி இதுக்குன்னு தனியாக வரணும். அதனால் எந்த தலம் விட்டு போனாலும் பரவாயில்ல, இந்த தலம் விடக்கூடாதுன்னு தான் நம்ம நேற்று வர முடியாத போய் திருப்பி வந்திருக்கோம். அதனால் நாயன்மாருடைய வரலாறு எப்படியாவது முழுமையாக பார்த்து நிறைவு செய்யணும். சுந்தரர் போய் சேர்ந்த கைலாயத்துக்கு நாமெல்லாம் போக முடியலன்னு தெரியல. இப்போ இருக்கிற சூழல் இன்னும் அனுமதி வழங்கலை. இப்போ மூன்று ஆண்டுகளாக திபெத்தை ஆக்கிரமித்து வைத்திருக்கிற சைனா அரசாங்கம் இதுவரையில இந்தியர்களுக்கு எதுவும் ஒப்புதல் கொடுக்கல. அப்படியே கொடுத்தாலும் என்னால் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா எனக்கு எழுபத்தி ரெண்டு வயது நடக்கிறது, எழுபது வயதுக்கு மேலே அனுமதி இல்லை என்று உறுதியாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அநேகமாக அவர்கள் அனுமதி வழங்குவார்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படியே செய்தாலும் எனக்கு வாய்ப்பில்லை. வாய்ப்பு இருக்கிற நண்பர்கள் கைலைக்கு செல்லலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு எல்லாம் வல்ல இறைவன் திருவருளாலும் என்னுடைய தந்தையார் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அந்த தொண்ணூறுகளில் தொடங்கி ஒரு பனிரெண்டு ஆண்டு காலம் இந்த பாடல்தல வழிபாட்டை நடத்தினார்கள். நான் ஒவ்வொரு முறையும் சொல்லியிருக்கிறேன், இலங்கையில் இருக்க ரெண்டு தலம் கைலாயம் தவிர எல்லா தலத்துக்கும் அவங்க அழைத்து போனார்கள். அவரோடு சென்ற அந்த அடைவின் அனுபவத்தாலே அவருடைய நினைவை போற்றுகின்ற வகையில தான் அவருடைய அவர் இறைவன் திருவடி அடைந்த பின்னாலே அவருடைய முதலாண்டு குரு பூசையை சைதாப்பேட்டையில் நடத்தி வைத்துவிட்டு அந்த அந்த ஆண்டே மே மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கணும். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மே மாதம் தொடங்கி பதினெட்டு மே பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டு ஏறக்குறைய ஒன்பது ஆண்டுகளுக்குள்ளாக அந்த பாடல் தலங்கள் கைலாயம் உட்பட, இலங்கையில் இருக்கிற ரெண்டு தலங்கள் கைலாயம் உட்பட, அண்மையில் கிடைத்த திருவிடைவாய், திருக்கலியன்ன ஊர் என்ற இரண்டு தலங்கள் சேர்த்து இருநூத்தி எழுபத்தி ஆறு தலங்களையும் அடியேன் அந்த என் தந்தையாருடைய அனுபவத்தை, அவரோடு சென்ற அந்த அனுபவத்தை அடிப்படையாக கொண்டு நடத்தியிருக்கிறேன்.
என்ன சுத்தண்ணியா?
அதில் வந்து கைலாயம் வரையில் என்னோடு வந்தவர் இங்கே இருக்கிறவங்கள ரெண்டு பேர். ஒன்று நம்ம செட்டியார், இந்த மன்றத்தை நிறுவிய நிறுவனர் சண்முகம் செட்டியாருடைய மகள் குமாரி அவர்கள், வசந்தகுமாரி, அப்புறம் நம்முடைய அம்மையார் அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் ரெண்டாவது வந்தாங்க.
நாங்க கூட வந்தோம்யா. ரெண்டாவது ரவுண்ட் கூட
ஆனால் பாடத்தில் முழுதும் வந்தீங்க, பாடத்தில் முழுதும் வந்தீங்க. ஆ, அவங்க கைலாயத்துக்கு அவங்க வந்தாங்க.
கைலாய்.
அந்த மாதிரி கைலாயத்துக்கும் வந்து முழுமையாக ரெண்டு தலங்கள் பயணத்திலையும் இந்த முற்றாக கலந்து கொண்டு வந்து நம்ம வசந்தகுமாரியும் இவர்களும் என்னுடைய மனைவியும் கூட வந்தது. அப்பா இருக்கும்போது நான் மட்டும்தான் போவேன், அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு அவனையும் விட்டு வந்துடுவேன். ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தொடங்குறது என் மனைவியும் கூடவே வந்தாங்க. இப்படி ரெண்டு முறை, அப்பா காலத்தில் ஒரு முறையும் நான் நடத்திய ஒரு முறையுமாக பாடல் தல பயணங்களை ரெண்டு முறை போய் நாம் தலப்பயணம் செய்திருக்கிறோம். மூன்றாவது முறை செய்யணும்னு தொடங்கி அது நின்று போச்சு. ரெண்டாயிரத்தி இருபதுல மார்ச் மாதம் தொடங்கினோம். அது கொரோனா வந்து பெரிய பிரச்சனையாகி பெருந்தொற்று காலத்தில் ஊரடங்கு உத்தரவெல்லாம் போட்டதுனால அந்த பயணம் தொடர முடியவில்லை. எப்படியாவது தொடர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. அதற்கு இடையில தான் இந்த அறுபத்தி மூணு நாயன்மார் தலங்களை எல்லாம் சென்று தரிசிக்க வேண்டும் என்று சென்னையில் இருக்கிற விஜய சாமுண்டீஸ்வரியும் சுசிலா, கோபி சுசிலா, இன்னும் சில அன்பர்களும் தொலைபேசியில் கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு எனக்கு எப்படி போகிறது அதெல்லாம் வழி தெரியல.
இன்னொரு நாளைக்கு பண்ணலான்னு சொன்னாராம்.
சில அன்பர்கள் அந்த வழக்கமாக நமக்கு அழைத்த அன்பர்களுக்கும் இந்த நாயன்மார் தலங்களுக்கெல்லாம் எப்படி போகிறது எங்களுக்கு சரியா தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் அழைத்தவங்க சொன்னாங்க. அப்போதான் நம்ம பவானி ஸ்ரீதர்கிட்ட சொல்லி நான் எப்படியாவது நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். மிக்க துணையாக இருந்து செய்து கொண்டிருக்கிறார். எஞ்சி இருக்கிற விடுபட்டிருக்கிற இன்னும் பார்க்க நாம் தயாராக இருக்கிற தலங்களையும் இனி எதிர்காலத்தில் பார்த்து நிறைவு தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை எங்கள் மன்றத்தின் சார்பிலும் எளியன் தனிப்பட்ட முறையிலும் அந்த பவானி ஸ்ரீதர் அவர்களுக்கும் மற்ற அன்பர்களுக்கும் வருகை தந்த உங்களுக்கெல்லாம் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நிறைவான வகையிலே தெரிவித்து, இப்படி பாடல் தலங்களையும் அறுபத்தி மூணு நாயன்மார் தலங்களையும் மற்ற மற்ற சிறப்பு தலங்களையும் இப்படி அவ்வப்போது கூட்டாக சென்று வழிபாடு செய்வது என்பது சைவ சமயத்திற்கே உரிய ஒரு தனிப்பெரும் சொத்து. இது மாதிரி வேறு சமயத்துல இது மாதிரி அங்கங்கே போய் பழகணும்னா கிடையாது. மிஞ்சி போனால் அவங்க வந்து மெக்காவுக்கு போவாங்க, இவங்க வந்து வாடிகன் சிட்டி போவாங்க, வாடிகன் நகரம். அவங்க தான் கிறிஸ்தவர்களுக்கு அது கூட ஒரு பகுதிக்கு தான், கேத்தலிக்ஸ் மட்டும்தான் அந்த தலைமை பீடம். மற்ற மாதிரி இந்த மாதிரி கும்பல் கும்பலாக போய் பார்க்கறதுலாம் கிடையாது. நாம தான் அப்படி பார்க்குறோம். நாம போகிற போது இலங்கை போன்ற பல வெளிநாடு போகிற போது இந்த புத்தர் கோயில் அங்கே இருக்குது, புத்தர் பள்ளி இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி போகிறோம். நமக்கு அது விருப்பத்தில் போகிறோம். அவங்கெல்லாம் கூட அப்படி அதெல்லாம் ஒரு பெரிய தலமாக கருதி போவதில்லை. நம்முடைய சமயத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி தலங்களை எல்லாம் சென்று பகுதி கூட்டாக சென்று படி பார்ப்பது. இதை தொடங்கி வைத்த பெருமகன் நம்முடைய ஞானசம்பந்த பெருமானவர்கள். அந்த அடிப்படையில தான் என்னுடைய தந்தையார் மறைமலைகளோடு தலப்பணி செய்திருக்கிறார். எல்லா தலங்களிலும் சில தலங்கள். அதுக்கப்புறம் நம்முடைய இருபத்தி ஆறாவது குருமா இருபத்தி இதற்கு முன்ன இருந்த தருமையாதீன குருமா இருபத்தி நாலு ஐந்து ஆறாவது குருமகா சன்னிதானத்தோட என்னுடைய தந்தையார் சோழ நாட்டு தலங்களெல்லாம் முழுமையாக தரிசித்திருக்கிறார். அதே போல குன்றக்குடி அடியார் இடத்துல சில தலங்கள் தரிசித்திருக்கிறார். என்னுடைய குருநாதரும் என்னுடைய தந்தையார் குருநாதருமான அழகடிகளோடு நூறு பேர் இருநூறு பேர் என்று அந்த காலத்தில் ரயிலில் போய் அங்கிருந்து நடந்து பேருந்தில் மாட்டு வண்டியில் எல்லாம் சென்று பல தலங்களை ஏறக்குறைய பாடல் தலங்களில் முக்காவாசி பங்கு அப்படி பார்த்திருக்கிறார்கள். ஆமாம், அப்படி பார்த்திருக்கிறோம். இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம சைவ சமயத்தில் இருக்கிற அன்பர்கள், பல்வேறு பணியில் இருக்கிற அன்பர்கள்லாம் இப்படி கூட்டாக சென்று வழிபாடு செய்கிற ஒரு கோயில் பண்பாட்டை பாதுகாக்கிற ஒரு பெரிய ஒரு பொறுப்பு நம்முடைய சமயத்துக்கு தான் இருந்திருக்கிறது சான்றோர்களுக்கு. அதை வழி வழியாக நாம் செய்து கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்தில் அடுத்த தலைமுறையாக விளங்குகிற குழந்தைகளும் இப்படிப்பட்ட குழந்தைகளும் வளர்ந்திருக்கிற இளைஞர்களுமாக இதை தொடர்ந்து கை செல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, அருமையான இந்த கோயில் வழிபாடு என்கிற இந்த பண்பாடு தொடர்ந்து நிலைபெற வேண்டும், சைவமும் தமிழும் தழைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல என்னுடைய இறைவனை வழிபடு கடவுளாக திருக்கழுக்குன்றத்து பெருமானையும் பாடல் தலங்கள் இருக்கிற பெருமானையும் வேண்டி விரும்பி இந்த விண்ணப்பத்தை வைத்து இந்த அறுபத்தி மூணு நாயன்மார் தலங்களை சென்று பார்ப்பதிலே சில தலங்கள் சரியான முறையில் இல்லை, அதெல்லாம் சீர்படுத்தப்பட வேண்டும். அதையெல்லாம் கண்டுபிடித்து இல்லாத இடங்களெல்லாம் கண்டுபிடித்து இங்கே கூட இன்னைக்கு பார்த்து இளையான்குடி மாறநாயனருடைய இடம் இது அந்த மாதிரி இருக்கக்கூடாது, மிகப்பெரிய அளவில் சிறப்பாக இருக்க வேண்டும்.
சிறப்பாக இருக்க வேண்டும்.
அதையும் எப்படியாவது அரண்பணி அறக்கட்டளை மூலமாக அவர்கள் செய்வதை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, அவர் முளை நெல்லை வாரி எடுத்து வந்த அந்த நிலம் இருக்கிறது, ஆனால் அது சரியாக முறையில் போய் நம்மளால் பார்க்க முடியல. ஆனால் நான் ஒரு நான்கு மூன்று ஆண்டுகள் முன்னால் வந்தபோது கூட இப்போ நம்ம வரவேற்று வந்த அரி அரிகேசவன் அவர்களை அப்போ இருக்கிற அன்பர்கிட்ட நான் சொன்னேன், அந்த இடத்துக்கு வழி வைத்து குறைஞ்சது இருக்கிற பக்கம் நிலம்லாம் கண்டுபிடிச்சி கொஞ்சம் இடம் வழி ஒரு மூணு அடியாவது இருந்து உள்ளே போய் அந்த இடத்துல ஒரு நாலு செவுரு போட்டு அதில் ஒரு மேடை அமைத்து அதில் இளையான்குடி மாறநாயரை அந்த முளையை வாரி எடுத்த அந்த கூடையோடு கூட ஒரு சிலை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்போது அந்த இடம் பாதுகாக்கப்படும். இப்படி நாயன்மாருடைய தலங்களை எல்லாம் நாம் பாதுகாப்பதை மிகப்பெரிய கடமையாக நாம் கொள்ள வேண்டும். அதற்கெல்லாம் இறைவன் திருவருள் பாலிக்க வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை இந்த அளவு நிறைவு செய்கிறேன். எல்லோரும் வரிசையாக வணங்கி சென்று நேராக பேருந்தில் ஏறி நாம் வந்து திருச்சியிலேருந்து நாம் அவங்க அப்படியே பவானி பக்கம் அப்படி போவாங்க, நாம் திருச்சி சென்னை வழியாக போக வேண்டும் தெரிவித்துக் கொண்டு இந்த பயணத்தில் இந்த இருக்கையில் எப்போதும் இடர்பாடு உண்டு. சில பேர் முன்னால் உட்காரும், சில பேர் பின்னாடி உட்காருவாங்க. எல்லாருக்கும் அது எந்த வண்டியாக இருந்தாலும் அப்படி தான் இருக்கும். அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். எது எந்த இடம் அமைகிறதோ அது திருவருள் என்று அமைத்துக் கொள்ள வேண்டும். நாம் வசதிக்காக வரதில்லை, பயணத்துக்கு இறைவன் திருவடியை வணங்க வேண்டும் என்று வருகிறோம். அதனால் பயண இடர்பாடு இருக்கும். அப்புறம் காலையில் நேரத்தில் விடிய காலையில் புறப்படுறது, இரவு நேர பின்னேரத்தில் வர்றது, அப்புறம் ரொம்ப முன்னேரத்தில் கிளம்புங்கன்னு சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும். ஆனாலும் நம்ம பயணம் செய்கிற காலம் குறுகிய காலம், மூன்று நாள் நான்கு நாள் எடுத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த காலத்துக்குள்ளே முடிந்தவரை நாம் பார்க்க திட்டமிட்ட தலங்களை பெரும்பாலும் பார்த்து விட வேண்டும் என்பதனால உங்களை வேகப்படுத்த வேண்டியிருக்கிறது. மற்றபடி இங்கே வேகமாக கூட்டமே உங்களை அலக்கழிக்கிற எண்ணம் ஒருபோதும் கிடையாது. அதனால நேரத்தில் நாம் இருக்க வேண்டும், நேரத்தில் குறியா இருக்க வேண்டும். ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்கிறேன். நம்ம வெள்ளைக்காரர்கள் ஆட்சி ஆண்ட போது அவர்கிட்ட நேரடியாக பேசுவதற்கு வாய்ப்பு கேட்டார்களாம். அப்படி ஒரு அன்பர், அவர் சரியா நினைவில்லை, டி ஆர் விஸ்வநாதன் நினைக்கிறேன், அவர் தான் இதை சொன்னார் என்கிட்ட. பங்க்சுவாலிட்டி பற்றி ஒரு முறை சொன்னார். அவர் சொல்லும்போது அவங்க பார்க்கறதுக்கு நேரம் கேட்டபோது இவர் போயிருக்கிறார். இவர் அவர் எப்பவுமே குறித்த நேரத்தில் வந்து விடுவார். நம்ம தருமபுரம் சாமிநாதன் அந்த மாதிரி தான் ஆறு மணிக்கு தவ இசை நிகழ்ச்சி ஆரம்பிக்கணும்னா ஐந்து ஐம்பதுக்கு மேடைக்கு வந்துடுவார். ஆறு மணி ஆனால் அவர் மைக்கு வச்சாலும் வைக்கா காட்டியும் நம பார்வதி பதவே அரகர மகாதேவா தென்னாடுடைய சிவனே போற்றின்னு ஆரம்பிச்சார் பாடுறது. மைக் அப்புறம் வந்தாங்கன்னா கவலைப்பட மாட்டார். ஆறு மணின்னு ஆறு மணி ஆரம்பிச்சிடுவார். பக்கத்தில் பக்கவாதிகாரங்க பெரும்பாலும் வந்துடுவாங்க, வரலனாலும் ஆரம்பிச்சிடுவார். இது மாதிரி கொள்கை உடையவர் அவர் டி ஆர் விஸ்வநாதன். குறித்த நேரத்தில் போவார். அவர் வெள்ளைக்காரத்துறையை பார்க்க போகிற போது அவர் சொன்ன நேரம் பத்து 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 பத்துலேருந்து பத்து பதினைந்து வரையில் அவருக்கு அந்த ஐந்து நிமிடம் தான் பேச கொடுத்தாங்களாம். இவர் முன்னால் ஒருத்தர் போயிருக்கிறார். அவருக்கு வந்து பத்துலேருந்து பத்து பத்து, அவருக்கு பத்து நிமிடம் ஏதோ அரசு பணிக்காக பேச வந்திருக்கிறார். அப்படி போன போது அந்த முன்னால் போனவர் பத்து ஒன்பதுக்கு தான் உள்ளே வந்தாராம். அந்த உள்ளே போனோடனே வெள்ளைக்காரன் பார்த்தானா, உங்கள் நேரம் வந்து பத்து பத்து மணி பத்து ஒன்பது, இப்போ நாங்கள் நீங்கள் வந்த பிற்பாடு என்னை கும்பிட்டு உட்கார வச்சு உங்கள் பேச்ச உடம்புல ஒரு நிமிடம் ஆகிவிட்டது, உங்கள் நேரம் முடிந்து வெளியில் போகலான்ட்டாராம். இவர் போனோடனே திரும்பி வந்துட்டாராம். அவர் என்னங்க அண்ணா இந்த மாதிரி அனுப்பிச்சிட்டானா. இவர் உடனே உள்ளே போய் ஐந்து நிமிடம் பேசினா சொல்லுவார். அப்படி வெள்ளைக்காரன் அந்த பங்க்சுவாலிட்டியை பாதுகாத்தான். அது மாதிரி நமக்கு அவ்வளவு சரியாக நம்மளால் பாதுகாக்க முடியலன்னு கூட ஓரளவுக்காவது நாம் அதை பாதுகாக்க வேண்டிய நேரத்தில் தான் குறித்த நேரத்தில் புறப்பட வேண்டும் சொல்லுகிறோம். ஆனால் நாம் பல பேர் என்ன பண்ணுறோம், நேரமும் கழிச்சு தான் புறப்படுறோம். அந்த மாதிரி பயணத்தில் வருகிற போது நம்ம இடர்பாடு இருக்கும் தான், அதையெல்லாம் கணத்தில் கொள்ளாமல் சரி பத்து மணிக்கு ஆறு மணிக்கு சொன்னாங்கன்னா ஆறு மணிக்கு கிளம்பிடணும். ஆறு மணிக்கு சொன்னால் ஆறரை கிளம்பக்கூடாது. அப்போ தான் பூசை பண்ணிக்கிறேன்னு ஒருத்தர் பூசை பண்ணிக்கிறாங்க. எல்லாரும் நீங்கள் வெளியில் வந்தால் உள்ள ரெண்டு பேர் பூசை பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி அப்போ தான் ஒருத்தர் பாத்ரூம் வந்து வெளியில் வராங்க. அந்த மாதிரி இப்போ இடர்பாடு இருக்குன்னா அதெல்லாம் சல்லி தட்டின்னு போனோம். அதனால தான் எங்கள் அப்பா எழுதினார், தலப்பயணம் நல்ல தகுதிகளை தரும், உலப்பில் அருளும் கை கூடும். நல்ல தகுதிகள் எப்படின்னா, இந்த மாதிரி எந்த இடர்பாடு இருந்தாலும் அது திருவருள் ஏற்றுக்கொண்டு அதுக்கு நாம் அக்கஷ்டம் ஆயிடணும், அதுக்கு ஒத்து போயிடணும்.
ம். ம்.
நான் இப்போ இந்த அம்மா பாருங்க, இன்னைக்கு மூணு மணிக்கே எழுந்து குளிக்கிறாங்க, மூணு மணிக்கே ரெண்டே முக்கால் குளிக்க
ஐயா ரெண்டே முக்காங்கய்யா அநியாயம்.
அவங்க குளிச்ச பிற்பாடு இன்னைக்கு என்னவோ தெரியல மல்லிகை தூங்கினே இருக்கான். எனக்கு எழுப்பி அது எழுந்து குளிச்சுட்டு வருது. அதுக்கப்புறம் தான் நானே குளிச்சேன்.
ஆ.
அப்படி சில பேர் இருக்கிறாங்க. ராத்திரிலாம் தூங்காம கூட பரவாயில்ல குளிச்சுட்டா போதும், எல்லாரும் முன்னாடி ரூம் ஈஸியாக கிடைக்கும், குளியல் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்படி பண்ணுவாங்க. அந்த மாதிரி சில பேர் தான் இருக்கிறாங்க. அப்படி எல்லாருமே இருக்கணும். எல்லாருமே ரெண்டு மணிக்கு எழுந்து போய் அவங்க நிற்க கியூல நிற்க வேண்டியதில்லை. ஆனால் அட்லீஸ்ட் முடிந்த வரையில அந்த நேரத்தில் கட்டுப்பாடாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இந்த மாதிரி பயணங்களை சிறப்பாக கழிக்க முடியும் என்று கொண்டு அனைவருக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். எல்லோருக்கும் நன்றி.